உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா கோயில் ஆண்டு திருவிழாவானது துவங்கிவிட்டது. இந்த திருவிழாவிற்கு இந்தியா மட்டுமில்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் செல்வாங்க. ஸோ வெளி மாநிலத்திலிருந்து வரும் பக்தர்களின் வசதிக்காக வாராந்திர சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டாலும் தமிழகத்திலிருந்து நம்ம எப்படி வந்து தினசரி ஒரு இணைப்பை பயன்படுத்தி வேளாங்கண்ணி சென்று வர முடியும் அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். ஏன்னா தமிழகத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு ரயில் சேவை என்பது அறிவிக்கப்படவில்லை. சென்னை எழும்பூரிலிருந்து மட்டும் ஒரு சிறப்பு ரயில் சேவையானது இயக்கப்படுகிறது. நாம் இந்த பதிவில் வந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர், தூத்துக்குடி, மதுரை, ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளிலிருந்து நேரடியாக வேளாங்கண்ணி செல்வது எப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் நம்பர் 20692 நாகர்கோவில் சந்திப்பிலிருந்து தினமும் மாலை 3:50க்கு புறப்படும் நாகர்கோவில் தாம்பரம் அந்தியோதயா விரைவு ரயிலில் இருந்து புறப்பட்டு நாகர்கோவில், திருநெல்வேலி, வள்ளியூர், கோவில்பட்டி, சாத்தூர், மதுரை, திண்டுக்கல் பகுதியைச் சேர்ந்த மக்கள் வந்து திருச்சிராப்பள்ளி சந்திப்பு இரவு 10:20 மணிக்கு வந்து சேர முடியும். அதே போல் ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மற்றும் மதுரை சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணி செல்ல நினைக்கும் பக்தர்கள் வந்து ட்ரெயின் நம்பர் 16780 ராமேஸ்வரம் திருப்பதி ரயிலை ஞாயிறு, வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் பயன்படுத்தி திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை இரவு 10:10ற்கு வந்து சேர முடியும். இந்த ரயில்களை பயன்படுத்தி மேற்காணும் ஊர்களிலிருந்து நீங்கள் திருச்சிராப்பள்ளி சந்திப்பை வந்து சேர்ந்துட்டீங்கன்னா திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஆகஸ்ட் 29 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 06866 திருச்சிராப்பள்ளி வேளாங்கண்ணி சிறப்பு ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து இந்த மேற்காணும் தேதிகள், அதாவது ஆகஸ்ட் 29 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை இரவு 10:50ற்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை 2:30ற்கு வந்து வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை சென்று சேரும். அடுத்ததாக வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் போன்ற பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணி செல்ல நினைக்கும் பக்தர்கள் வந்து ட்ரெயின் நம்பர் 16160 மங்களூர் தாம்பரம் ரயிலை பயன்படுத்தி திருச்சிராப்பள்ளி இரவு 9:55க்கு வந்து சேர முடியும். இந்த பகுதியிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரும் மக்கள் வந்து அதே டெமு ரயில் வந்து திருச்சிராப்பள்ளி 10:50க்கு புறப்படும். அந்த ரயிலை பயன்படுத்தி 2:30 மணிக்கு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை சென்று சேர முடியும். ராமேஸ்வரம், ராமநாதபுரம் போன்ற பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணி செல்வோருக்கு தினசரி இணைப்பு கிடைப்பது என்பது அரிதான விஷயமாகும். அதனால் வந்து ராமேஸ்வரம் திருப்பதி ரயிலை பயன்படுத்தி நீங்கள் வாரத்துக்கு 3 நாள் வந்து இந்த இணைப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா ட்ரெயின் நம்பர் 16850 ராமேஸ்வரம் திருச்சிராப்பள்ளி ரயிலை பயன்படுத்தி திருச்சிராப்பள்ளி இரவு 8:05 மணிக்கு வந்து சேர முடியும். ஆனால் இந்த ரயில் வந்து திங்கள் முதல் வியாழன் வரை ராமேஸ்வரம் மானாமதுரை இடையே இயங்காது. அதனால் வந்து இந்த ரயில் வந்து மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, காரைக்குடி போன்ற பகுதிகள் மக்கள் வந்து பயன்படுத்தி திருச்சிராப்பள்ளி வந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து அந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தி வேளாங்கண்ணி சென்று சேர முடியும். இப்போ வந்து தமிழகத்தின் ஒரு சில பகுதிகள், அதாவது கொங்கு மண்டலம், அடுத்து வந்து நம்மளோட நாகர்கோவில், திருநெல்வேலி, இங்கிட்டு வந்து ராமேஸ்வரம், ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் இருந்தால் வேளாங்கண்ணி போகிறதுக்கு வந்து நம்ம இணைப்பை பார்த்துட்டோம். இப்போ வந்து வேளாங்கண்ணி சென்ற பிறகு வேளாங்கண்ணியிலிருந்து மீண்டும் இதே இணைப்பு கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். வேளாங்கண்ணியிலிருந்து இணைப்பு கிடைக்காது. வேளாங்கண்ணியின் அருகாமையில் அமையப்பெற்றுள்ள நாகப்பட்டினம் ரயில் நிலையத்திலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு தினசரி இணைப்பு கிடைக்கும். ட்ரெயின் நம்பர் 76803 காரைக்கால் ரயில் நிலையத்திலிருந்து தினமும் மாலை 6:10 மணிக்கு புறப்படும் காரைக்கால் தஞ்சாவூர் ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் 29 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை திருச்சிராப்பள்ளி வரை நீட்டித்து இயக்கப்பட உள்ளது. அதாவது காரைக்கால் முதல் தஞ்சாவூர் வரை 76803 என்ற எண்ணுடனும், தஞ்சாவூரிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு 06861 என்ற எண்ணுடனும் இயங்கும். இந்த ரயிலானது நாகப்பட்டினத்தை மாலை 6:39க்கு வந்து 6:41க்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி இரவு 10:10க்கு வந்து சேரும். இப்போ திருச்சிராப்பள்ளி வந்த ரயிலிருந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து தமிழகத்தின் எந்தெந்த பகுதிகளுக்கு இணைப்பு கிடைக்குன்னு பார்க்கலாம். முதல் ரயிலாக வந்து கன்னியாகுமரி வரை செல்லும் ரயிலை பார்த்துடலாம். இந்த ரயிலானது சென்னை எழும்பூர்லேருந்து புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி சந்திப்பை இரவு 10:30 மணிக்கு வந்து சேர்கிறது. இந்த ரயிலை பயன்படுத்தி நீங்கள் திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளுக்கு பயணிக்க முடியும். அடுத்ததாக வந்து ட்ரெயின் நம்பர் 1677 ரயிலுக்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து ராமேஸ்வரம் வரை இணைப்பு கிடைக்கும். இந்த ரயிலானது திருப்பதியிலிருந்து புறப்பட்டு திங்கள், வெள்ளி, சனி ஆகிய கிழமைகளில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து இரவு 11:10க்கு புறப்பட்டு இந்த ரயிலை பயன்படுத்தி மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளுக்கு நீங்கள் வந்து பயணம் செய்ய முடியும். அடுத்ததாக வந்து ட்ரெயின் நம்பர் 22661 சென்னை எழும்பூர் ராமேஸ்வரம் சேது அதிவிரைவு ரயிலுக்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து ராமேஸ்வரம் வரை இணைப்பு கிடைக்கும் தினசரி. இந்த ரயில் வந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து தினமும் இரவு 11:25 மணிக்கு புறப்பட்டு புதுக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை, ராமநாதபுரம், பரமக்குடி, மண்டபம் வழியாக ராமேஸ்வரம் வரை செல்கிறது. ஸோ இந்த ரயிலை பயன்படுத்தி நீங்கள் வந்து புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட பகுதியில் உள்ள பகுதியில் வந்து ஈஸியாக பயணம் செஞ்சுக்க முடியும். அடுத்ததாக வந்து ட்ரெயின் நம்பர் 16615 மன்னார்குடி கோயம்புத்தூர் செம்மொழி விரைவு ரயிலை பயன்படுத்தி கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளுக்கு நீங்கள் வந்து ரயிலில் பயணம் செய்ய முடியும். இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து தினமும் இரவு 11 மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூர் வரை செல்லும். இதில் விடுபட்ட பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா விழுப்புரம், சென்னை தான். இந்த பகுதிகளுக்கு வந்து காரைக்கால், நாகப்பட்டினத்திலிருந்து நேரடி ரயில் சேவை என்பது உள்ளது. திருச்சி வந்து தமிழகத்தின் ஒரு மையப்பகுதி போல செயல்படுவதால் திருச்சிராப்பள்ளி வரை இயக்கப்படும் இந்த டெமு ரயில்களை பயன்படுத்தி வேளாங்கண்ணி சென்று வருவதற்கு தமிழகத்தின் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து இணைப்பானது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இணைப்பை பயன்படுத்தி நீங்கள் வந்து எளிமையாக வேளாங்கண்ணி சென்று சேரலாம். ஆனால் ஒரு சின்ன குறிப்பு, இந்த டெமு ரயிலானது திருச்சிராப்பள்ளி வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி திருச்சிராப்பள்ளி இடையே இயங்கும் டெமு ரயிலானது 8 பெட்டிகளை கொண்ட டெமு ரயிலாக தான் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் வந்து முன்பதிவு பெட்டிகளோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் திருச்சிராப்பள்ளியிலிருந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, அதே போல் வந்து இங்கிட்ட வந்து கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் ரயில்கள் எல்லாம் வந்து முன்பதிவு வசதிகள் உள்ளது. அதனால் நீங்கள் வந்து திருச்சிராப்பள்ளியிலேருந்து முன்பதிவு செஞ்சு பயணிக்கலாம். அதே மாதிரி அங்கேருந்து வரும்போதும் முன்பதிவு செய்து திருச்சிராப்பள்ளி வந்து சேர முடியும். இங்கேருந்து போகும்போது உங்களுக்கு வந்து அன்ரிசர்வ்டு தான். ஏன்னா அந்த டோட்டல் பெட்டிகளையுமே வந்து டெமு வகை பெட்டிகள்னால வந்து பயணிகள் ரயில் போல தான் இயங்கும். ஆனால் விரைவு கட்டணம் தான் வசூல் செய்வாங்க. 200 கிலோமீட்டருக்கு மேலே இயக்கப்படுவதாலும் சிறப்பு ரயிலாக இயக்கப்படுவதாலும் இது விரைவு கட்டணத்தில் வந்து இந்த ரயில் இயங்க இருக்குது. இந்த ரயிலை பயன்படுத்தி வேளாங்கண்ணி ஆண்டு திருவிழாவுக்கு எளிமையாக போயிட்டு வர முடியும். வேளாங்கண்ணி ஆண்டு திருவிழா கொடி இறக்கம், அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி வரை இந்த ரயிலானது இறுதி இயக்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாது வேளாங்கண்ணியிலிருந்து தஞ்சாவூருக்கு ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. இந்த ரயிலானது ஆகஸ்ட் 30 முதல் செப்டம்பர் 9ஆம் தேதி வரை வேளாங்கண்ணி ரயில் நிலையத்திலிருந்து தினமும் காலை 3:05க்கு புறப்பட்டு காலை 5:15க்கு தஞ்சாவூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது நாகப்பட்டினம், திருவாரூர், நீடாமங்கலம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். திருச்சிராப்பள்ளி வேளாங்கண்ணி சிறப்பு ரயிலானது திருவெறும்பூர், பூதலூர், தஞ்சாவூர், நீடாமங்கலம், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். ஸோ மக்களை, நீங்கள் தமிழகத்திலிருந்து வேளாங்கண்ணி செல்லணும்னா இந்த மாதிரி இணைப்பை பயன்படுத்தி செல்லலாம். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.